ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் பிஜி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இந்தோனேஷியா சர்வர் அக்கௌண்ட் தான் கைஸ் இருக்கேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்து லைவில் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா சர்வரில் வந்து ஐடி கலெக்ஷனை காட்டுங்க ப்ரோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காண்டி அவங்க யார் யார் கேட்டிங்களோ ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தோனேஷியா சர்வரில் உள்ள ட்ரெஸ் கலெக்ஷன், கன் கலெக்ஷனை காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஒன்றும் இருக்காது, முப்பதாயிரம் லெவல் ஐடி தான். ஸோ ஆனால் வந்து ஒரு சில ரேர் ஐட்டம்லாம் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன் கலெக்ஷனை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வெப்பனை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு கன்று தான் இருக்குது, ரேர் கன்று. ஸோ ரேர் கன்னை மட்டும் காட்டுறேன், மற்றதெல்லாம் வந்து ஸ்கின்னே இருக்காது. ஸோ இதான் கைஸ் நம்ம இந்தோனேஷியா சர்வர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்ட ஸ்கின்னாக தான் இருக்கும். ஸோ பார்த்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏசிஐடி, ஸோ இந்த ஏசிஐடி மட்டும் இன்குபேட்டரில் எடுத்தேன். ஸோ அதை எப்படி எடுத்தேன்னு அந்த வீடியோ இருக்குது, நம்ம சேனலில் இருக்கும், அதை போய் பாருங்கள் வேணும்னா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்பி ஃபார்ட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நருட்டோ ஈவெண்ட்டில் எடுத்தது. அடுத்து வேறு எதுக்கும் சிறப்பாக ஸ்கின் இல்லை. அடுத்து ஷாட்கனுக்கு எதுக்கும் இல்லை, ஸ்னைப்பருக்கு இந்த ஒன்று இருக்குது, இது வந்து அது என்னது வெப்பன் ராயில் எடுத்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கட்டானா, இது வந்து ஃபேடர் உள்ள ஒம்பது டைமண்டுக்கு அடிச்சிச்சு. ஸோ அடுத்து இந்த குணாய் வந்து எதுலேயோ எடுத்தேன் தெரில. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளூவாலே, இந்த க்ளூவாலே இப்போ ரீசெண்டாக வந்து பன்னி ஈவெண்ட் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் எடுத்தேன். அடுத்து இது நருட்டோ க்ளூவாலே இப்போ ரீசெண்டாக வந்தால் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ வேறு ஒன்றும் இல்லை கைஸ், கண்ணை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். ஸோ இதெல்லாம் ஒரு ஐடி கலெக்ஷனாக அப்படின்னு வந்து நினைக்கலாம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். ட்ரெஸ் கலெக்ஷனில் இந்த இட்டாச்சி பண்டல் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனலில் இருக்குது, அது வேணும்னா போய் பாருங்கள். அடுத்து மாடரா பண்டலு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உராச்சி மாறு பண்டலு, அதுக்கப்புறம் பெயின், நாலு பண்டல் வச்சுருக்கோம் நருட்டோ பண்டலை. ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு சூசனை அமௌண்ட் கொடுத்துறாங்க. இந்த பெயின் தான் கைஸ் வந்து பெயினும் மாடரா வந்து கம்மி டைமண்டில் எடுத்துட்டேன், ரொம்ப ரொம்ப கம்மியான டைமண்டில் எடுத்தேன். ஸோ அதனால் வந்து செம்ம ஒருத்தி எழுநூறு டைமண்டுக்கு ரெண்டு பண்டில் எடுத்துட்டேன், வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து வேணும்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு bundle, so infinity conductor bundle, இது எப்படி எடுத்தேன்னு தெரியும். ஸோ அடுத்து இந்த பன்னி பண்டிலு, இதெல்லாம் வந்து டேட்டுக்கு உள்ளது, ஆனால் இதில் டேட்டு காட்டல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டல் டோக்கனில் உள்ளது. ஸோ அந்த ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் டோக்கனுக்கு எடுத்தது. அடுத்து இதெல்லாம் வந்து டம்மி தான், மற்றதெல்லாம் டம்மி. ஸோ இந்த பன்னி ஒரு நாலு பன்னி இருக்குது, ஆனால் ரெண்டு பன்னி தான் நான் வந்து வச்சுருக்கேன், மற்றதெல்லாம் வந்து டேட்டு. இந்த கருப்பு பன்னியும், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னி இதில் கருப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த மஞ்சள், ஆமாம் இது ரெண்டு தான் எடுத்தோம், இப்போ ரீசெண்டாக எடுத்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இன்குபேட்டர் பண்டிலே, வேறு எதுவும் சிறப்பாக இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டாப் கிரிமினல் வச்சுருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கிரிமினலு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோஸ்ட் கிரிமினலு. இது வந்து பார்த்திங்கன்னா நானூறு டைமண்டுக்கோ எழுநூறு டைமண்டுக்கோ ரெண்டையுமே எடுத்துட்டேன். ஸோ இந்த சர்வரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து கம்மி டைமண்டில் தான் எடுத்தேன். ஸோ வேறு லெவலான, அதை பொறுத்த வரைக்கும் ஒரு வேறு லெவலான சர்வர் இதை பொறுத்த வரைக்கும். ஸோ கம்மி டைமண்ட்லேயே நிறைய ஈவெண்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஈவ இந்த ஒரு சர்வர் வந்து குட் சர்வர். எனக்கு இந்தியன் சர்வரோட இந்த சர்வர் தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி யாராச்சும் இந்தோனேசியா சர்வர் பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் போடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதிலெல்லாம் எதுவும் இருக்காது, அந்த அதில் காட்டினா தான். ஸோ வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. இதில் இந்த மண்டை ரெண்டு மூணு மண்டை இருக்குது. அடுத்து இதில் கொஞ்சம் ஸ்கார்ஃப் இருக்கும், அந்த இருக்குது ஸ்கார்ஃபு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கார்ஃப் இருக்குது. இது வந்து ஸ்டோர்லேயே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் சிறப்பாக இருக்குது. அடுத்து ஏஞ்சலிக் பண்டில், ஆ ஏஞ்சலிக் பேண்ட் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சலிக் சட்டை ஒன்று இருக்கும். சட்டை எங்கடா? ஆ இந்த இருக்குது. இந்த ஏஞ்சலிக் சட்டை ஒன்று, பேண்ட் ஒன்று, ஷூவும் இருக்குது. வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமோட்டுக்கு போயிடலாம். ஸோ எமோட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு கொடி ஒன்று எமோட் வச்சுருக்கேன். ஃப்ளாக் எமோட்டு மூணு இருக்குது. ஸோ ஒன்று, ரெண்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு. ஸோ இந்த மூணுமே எப்படி எடுத்தேங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு டைமண்டுக்கு மூணுமே எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இது டப்பா திறக்கையில் வந்து ஓசியில் கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பூயா எமோட்டு, பூமை அது என்னது பூயா எமோட்டு, ஆமாம் பூயா எமோட்டு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி எமோட்டோட வந்துச்சு. அதை வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஸ்பின்னில் எடுத்துட்டேன். அடுத்து இது இது வந்து பார்த்திங்கன்னா நூறு டைமண்ட் டா இரநூறு டைமண்ட் டாப் அப் பண்ணால் இந்த தக்காளி அமௌண்ட் கொடுத்தாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து ஃப்ரீயில் ஃப்ரீயாக கொடுத்தது, இதுவும் ஃப்ரீயாக கொடுத்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் சிறப்பாக இல்லை. அடுத்து இது இதில் அனிமேஷன் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லுக் சேஞ்சர் ஒன்று இருக்குது. இந்த இட்டாச்சி பண்டில் எடுத்தனால லுக் சேஞ்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூசன எமௌண்ட் இருக்குது. ஸோ இது வந்து நாலு நருட்டோ பண்டில் எடுத்தால் கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது கைஸ். இது லாபியில் போய் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இப்போ வந்து ஈவெண்ட்டே இல்லை, ஈவெண்ட்டே இல்லைனாலும் நம்மளை வந்து அந்த ஹிடன் லீஃப் வில்லேஜுக்கு வந்து போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வேறு லெவலான எமௌண்ட்டு. அவ்வளோதான் கைஸ். இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், வேறு ஒன்றும் சிறப்பாக இருக்காது. வேறு புஷ்பா ட்ரக் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதான் கைஸ். இந்த இந்த ஒரு பேட்டில் கார்டு இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். நிறையா ப்ளூ பிரிண்ட்லாம் இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதெல்லாம் யாரும் விரும்ப மாட்டீங்க. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நம்ம இந்தோனேஷியா சர்வரில் இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய எடுக்க போகிறோம் இந்த இந்தோனேஷியா சர்வரில். இதில் எடுத்து என்ன ப்ரோ பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வீடியோக்காண்டி எடுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் யாரும் இந்தோனேஷியா சர்வரில் டாப் அப் பண்ண வேணாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.